நம்ம பழனியில் இருக்க அனைத்து திருச்சபைகளும் இணைந்து நடத்தும் எழுப்புதல் நற்செய்தி பெருவிழா பழனி ஆர்சி சர்ச் மைதானத்தில் ஜனவரி பதினெட்டு பத்தொம்போது சனி ஞாயிறு இரண்டு நாட்கள் வந்து மாலை ஆறுலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குங்க. பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை மாலை நடந்த நிகழ்ச்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கும் இதே மாதிரியான ஒரு பெருவிழா நடக்க இருக்கு. இந்த நிகழ்ச்சியில தேவ செய்தியை கொடுக்கறதுக்காக சகோதரர் ஜிபிஎஸ் ராபின்சன் அவர்கள் சென்னையிலிருந்து வந்திருக்காருங்க. பழனியில் இருக்க அனைத்து திருச்சபைகளும் இணைந்து நடத்துகிற இந்த எழுப்புதல் நற்செய்தி பெருவிழாவில் பழனி மற்றும் பழனி சுத்து வட்டாரத்தில் இருக்கிற மக்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஜனவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு இந்த பெருவிழா தொடங்க இருக்கு. பழனி ஆர்சி சர்ச் மைதானத்தில் தான் இந்த நிகழ்ச்சி நடக்க போகுதுங்க.
கர்த்தரின் யுத்தத்தில் நாம் நிற்கிறோம். கலங்கிட தேவையில்லை. கைகளை உயர்த்தி, எல்லாரும் கைகளை.